விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 நவம்பர் மாதம் 8ஆம் தேதியன்று நிகழ்ந்த சுக்கிரப்பெயர்ச்சியால் கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய ஒரு மாத காலத்திற்கு இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்று பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிர பகவான் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் பலமாக நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவம்பர் 8ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்திற்கு சுக்கிரன் தனஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் முதல்தர அதிர்ஷ்டயோக பலன்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உறுதியாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த அருமையான சந்தர்ப்பங்களை தவற விட்டுவிடாதீர்கள். ஏனெனில் சுக்கிரன் கோச்சாரத்தில் 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டபலன்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் தற்போது சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திலிருந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள், தோஷங்கள், தடைதாமதங்கள், உடல் உபாதைகள், தீராத நோய்கள் கண்டிப்பாக விலகுகிறது. எனவே இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உண்டு என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதி என்று கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள் போன்ற அனைத்தையும் நிறைந்து பெற வேண்டுமென்றால் சுக்கிர பகவானுடைய அருளாசிகள் இருந்தால் மட்டும்தான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். விலை உயர்ந்த பொருள்களை சாதாரணமாக வாங்கி மகிழ்ந்தாலும் கூட அதனால் சில சங்கடங்கள் வரலாம். அதேபோன்று குடும்பத்தில் சில மகிழ்ச்சி நிறைந்த இனிமையான நிகழ்வுகளாக இருக்கும்போது இதுபோன்று எப்போதுமிருந்துவிடாதா என்று தோன்றக்கூடிய நேரத்தில் சிறிது நேரத்திலேயே பெரிய அளவிலான சண்டை சச்சரவுகளும் குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இதற்கு முக்கிய காரணம் சுக்கிர பகவானின் அமைப்புகளே ஆகும். சுக்கிரன் சிறப்பாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிர பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் மற்றவர்களுடைய பார்வையில் கண் திருஷ்டியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டங்களில் தினமும் மாலை நேரத்தில் வீட்டில் கண் திருஷ்டிக்காக சுத்தி போடுதல் அவசியமாகிறது என்பதை சுக்கிர பகவான் வாரி வழங்கக்கூடிய வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உறுதி செய்கின்றன. இந்த மாதிரியாக கண்திருஷ்டிக்காக சுத்தி போடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் தீரும்.
எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தினமும் வீட்டில் சுத்தி போடுதல் சிறப்பு. இந்த எளிய பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை பிரச்சனைகளை நீக்குவதற்கான வாய்ப்புகளை உறுதியாக பெற்றுக் கொடுக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இது பல்வேறு வகைகளான சிரமங்களுக்கு நல்ல தீர்வாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எல்லாவிதமான பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஏனெனில் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்ப தனஸ்தானத்தை சுக்கிரன் பலப்படுத்துகிறார். இரண்டில் சுக்கிரன் பயணிக்கும்போது சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் சிறப்பு கிடைக்கும். புதிதாக இல்லத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உருவாகிறது. பல அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த தருணத்தில் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளை ஒப்படைத்தாலும் அவற்றை அவர்கள் சரியாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. எனவே மற்ற விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்தி உங்களுடைய முன்னேற்ற பாதையை பலமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சுப விரய செலவுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகச்சிறப்பாக கைகூடும். மனதிலிருந்து கொண்டிருக்கின்ற குழப்பங்கள் குளறுபடிகள் விலகும். இந்த தருணத்தில் திருமண வயதிலிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தோஷங்கள் தடைதாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கின்ற காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் துணைகளுக்கு இடையே மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரித்து பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த தருணங்களில் சுக்கிரன் தன்னுடைய சுப பார்வையால் பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகளை விளக்குகிறார். நவக்கிரகங்களிலேயே திடீர் யோகங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்கக்கூடிய முதல்தர சுகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமாக சுக்கிர பகவானால் கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை ஆசைகளை கேட்டறிந்து அவற்றை பூர்த்தி செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உறுதியாக உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய இளம் வயதிலிருந்த நண்பர்களை மீண்டும் சந்தித்து மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. குடும்பத்தில் மூத்தவர்களால் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகளை இந்த காலகட்டத்தில் நீக்குவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் உங்களுக்கு பலமாக உருவாகிறது. இந்த தருணங்களில் உங்களை சுற்றி இருக்கின்ற சமுதாயத்தில் உள்ளவர்கள் நண்பர்கள் குடும்ப உறுப்பினர்கள் என மேலும் பல அனைவருடைய சுயரூபங்களை புரிந்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்.
மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான செயல்களை கூட இந்த தருணத்தில் எளிதாக சிறப்பாக கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. அவற்றோடு கடந்த காலத்தில் நடந்த இனிமையான நிகழ்வுகளை நினைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக அமைகிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு சனிபகவான் ஆட்சி பலம் பெற்று ராசிக்கு 4ஆம் இடத்திலிருப்பதால் கண்டிப்பாக இந்த தருணங்களில் நீங்கள் விரும்பிய இடம் மாறுதல் நீங்கள் விரும்பியபடியே அமையும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. புதிய முயற்சியில் நல்ல வேலைவாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய உடல் ரீதியான மனரீதியான சோர்வுகள் நீங்கி எல்லாவிதமான காரியங்களையும் சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் துரிதமாகவும் செய்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உறுதியாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களை எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டே இருந்தவர்களிடமிருந்தே தற்போது பாராட்டுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகளில் மிக அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நினைத்த உத்தியோகம் சார்ந்த பணிகளை நினைத்தபடியே சிறப்பாக கணக்கச்சிதமாக ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து மகிழ்ச்சி பெற முடியும். வியாபாரத்துறை தொழில்துறையில் இந்த காலகட்டத்தில் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். அனைவருடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைப்பதால் தொழில் வியாபாரம் ரீதியாக நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எப்பேற்பட்ட கடினமான காரியமாக இருந்தாலும் அதை துணிச்சலுடன் செம்மையாக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் நிறைந்து கிடைக்கிறது. தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் விலை உயர்ந்த உபகரணங்களை வாங்கி தொழில் மற்றும் வியாபாரத்தை மேம்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு தேவையான முக்கியமான அத்தியாவசியமான இயந்திரங்களையும் வாங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைகிறது. வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக நீண்ட காலங்களாக சந்தித்து வந்து கொண்டிருக்கின்ற போராட்டங்கள் போட்டிகள் பொறாமைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கி மகிழ்ச்சி பிறப்பதற்கான நல்ல அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. கைமாற்றாக வாங்கிய பணத்தை அடைப்பதோடு மட்டுமில்லாமல் கைமாற்றாக வாங்கிய கொடுத்த பணத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விலகுவதற்கான யோகங்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். கல்வி சார்ந்த விஷயங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நினைவு ஆற்றல் அதிகரித்து மறதி மறையும். எனவே மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெற முடியும். கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களாகிய உங்களுடைய கனிவான பேச்சால் பாதியிலேயே நின்ற பணிகளை மீண்டும் தொடர்ந்து அவற்றில் காரிய வெற்றிகளையும் அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உறுதியாக உருவாக்கிக் கொடுக்கிறது. இதுவரையிலிருந்து கொண்டிருந்த தர்மசங்கடமான சூழ்நிலைகள் விலகக்கூடிய மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் ஏற்படும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் பெருகும். எனவே உங்களுடைய வீடு தேடி புதிய வாய்ப்புகள் உங்களுடைய திறமையை அங்கீகாரம் செய்யக்கூடிய விதத்தில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அரசியல் சார்ந்த விஷயங்களிலிருந்து வந்த பெருவாரியான திருப்தி இல்லாத நிலைகள் இந்த தருணத்தில் நீங்கி அரசியலில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு.
உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பழைய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயங்கள் அதிக அளவில் கிடைக்கும். உங்களை அறியாமலேயே சில காரியங்களை படபடப்பாக செய்தாலும் கூட அவற்றை தரமாக செய்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான சாத்தியக்கூறுகளை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் ஏற்படக்கூடிய தடைதாமதங்களைக் கண்டு தளராமல் அவற்றின் போக்கிலேயே சென்று சரிசெய்வதற்கான அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அகத்தோற்றமும் புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் நன்மைகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பாக அமையும். நட்பு வட்டாரங்கள் அதிகரிப்பதால் புதுவிதமான அனுபவங்கள் நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக விநாயகர் அல்லது முருகரை வழிபடுவது சிறப்பு.